ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரத்தினுடைய இருபத்தி நான்காம் வசனத்தை வாசிக்கிறேன். நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர்தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். எல்லாரும் சொல்லுங்க, அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். இதே வசனத்தை ஏசாயா எழுதியிருக்கிறார், குணமாகிறோம் என்று. இதே வசனத்தை ஏசாயா ஏசு நம்முடைய ஆண்டவராகிய இயேசு வருவதற்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாகவே எழுதியிருக்கிறார். இதே வசனத்தை அவர் எப்படி எழுதியிருக்கிறார்? குணமாகிறோம். குணமாகிறோம் என்றால் இனி குணமாவோம் என்கிற ஒரு வார்த்தை. ஆனால் அதே வசனத்தை பரிசுத்த ஆவியானவர் பேதுருவை கொண்டு எழுதும்போது குணமானீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய தழும்புகளால் நாம் ஒவ்வொருவரும் குணமாக்கு குணமாக்கப்பட்டிருக்கிறோம் என்கிற வார்த்தையை தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் என் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தொடர்ந்து இரண்டு நாட்களாக நான் சொன்னேன், ஆண்டவருடைய சிலுவையினால் பாவ மன்னிப்பாகிய மீட்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. இரண்டாவது, நேற்றைய தினத்தில் சொன்னேன், நம்மை ஐஸ்வர்யவான் ஆக்கும்படிக்கு அவர் என்ன ஆனாராம்? தரித்திரர் ஆனார் என்று. இன்றைய நாளிலும் அவருடைய தழும்புகளினால் நமக்கு சுகம் உண்டு. கண்டிப்பாக தேவனை விசுவாசிக்கிற யாவருக்கும் இந்த சுகத்தை வாக்கு பண்ணி இருக்கிறார். சில சூழ்நிலைகளில் சில வியாதிகள் நாம் ஜெபித்தும் அகலாமல் இருக்கலாம். ஆனால் மற்றபடி தேவன் நமக்கு எந்த வியாதியையும் சுகமாக்க வல்லவராயிருக்கிறார். அதை புரியும். அது என்ன சில வியாதி, சில எக்ஸப்ஷனல் கேஸ் இருக்கு. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த வியாதிக்காக நான் மூன்று தரம் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினேன். அதற்கு பதில் என்ன சொன்னார் என்றால், பலவீனத்திலே என் கிருபை உனக்கு போதும் என்று. அவருக்கு கொடுக்கப்பட்ட வியாதி வேறே, அதனால் அது தேவன் அவருக்கு அனுமதித்திருந்த முள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் தேவனுடைய மக்களாகிய உங்கள் சரீரங்களில் இருக்கிற எல்லா வியாதியையும் இயேசு சிலுவையினால் சுமந்திருக்கிறார். விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் அவர் சுகத்தை வாக்கு பண்ணி இருக்கிறார். நாம் விசுவாசத்தோடு கூட ஆண்டவருடைய வார்த்தையும் ஆண்டவருடைய சிலுவையிலே நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த சுகத்தையும் அறிக்கை செய்யும் போது அது நமக்கு கிடைக்கிறதா இருக்கிறது. ஆனால் நாம் எந்த வியாதியாக இருந்தாலும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தேவன் எனக்கு சுகம் தர முடியும், தேவனால் எனக்கு சுகம் உண்டு, அவருடைய காயங்களால் என்று சொல்லாமல் அவருடைய தழும்புகளால் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் அவருடைய தழும்புகள் மாறாமல் இருக்கிறது. அதை நான் சிந்தித்து பார்த்தேன். தோமா, நீ என்னை தொட்டுப்பார், நீ தொட்டால் தானே நம்புவாய், பார் என் கைகளை பார், என்னுடைய கையை நீ என்ன செய். உயிர்த்தெழுந்த ஆண்டவர் தான் உயிர்த்தெழுந்த ஆண்டவர் தான். ஆனால் அவருடைய காயங்களையும் அவருடைய தழும்புகளை பார்த்து தான் தோமா நம்புகிறான். மற்ற சீஷர்கள் எல்லாம் பார்த்தார்கள், இவர் மாத்திரம் இல்லை. அவர் திரும்ப வரும்போது அந்த தழும்புகளை தொட்டு பார்த்தார். ஐயோ, வெளிப்படுத்தின விசேஷம் நான்காம் அதிகாரம் என்று நினைக்கிறேன். யோவானுக்கு கர்த்தர் தரிசனமாகும்போது யார் என்று கொஞ்சம் தடுமாறுகிறான். ஆனால் மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவரை நான் பார்த்தேன் என்று சொல்லுகிறார். அப்பொழுதும் நமக்காகப்பட்ட அந்த பாடுகளுடைய தழும்புகள் அவருடைய கரத்தில் இருக்கிறது. அதை நான் பார்க்கும்போது அவருடைய சரீரத்தில் அந்த தழும்பு, நீங்கள் ஒரு ஒரு பெரிய ஒரு காயம் உங்களுக்கு வந்துவிட்டது என்றால் அந்த தழும்பை மறைக்க முடியாது அல்லவா? அதுபோல் ஆண்டவருடைய கை கால்களில் அடையப்பட்ட அந்த ஆணிகளுக்கு விளைவாக ஏற்பட்ட அந்த தழும்புகள் அவருடைய சரீரத்தில் இருக்கிறது. அந்த ச அதன் மூலம் இவன் உங்களுக்கு சுகத்தை வாக்கு பண்ணுகிறார். நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். இன்னொரு இடத்துல வேதம் யாக்கோபு நிருபத்திலே அப்போஸ்தலன் சொல்லுகிறார், ஒருவர் வியாதிப்பட்டால் ஒருவருக்காக ஒருவர் போராடி ஜெபிக்க வேண்டுமா. நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனா இருக்கா. அப்படி விசுவாச மக்கள் ஒருத்தருக்காக ஒருத்தருடைய வியாதிகளில் அந்த வியாதிகளுக்காக நம்ம போராடி ஜெபிக்கும் போது தேவன் அதை கேட்டு தேவன் சுகமாக்க வல்லவர். ஒரு நாள் ஓய்வு நாளில் லூக்கா சுவிசேஷம் பதிமூணாம் அதிகாரத்திலே அங்கே ஒரு சம்பவம் இருக்கிறது. ஆண்டவர் எவ்வளவு நம்மை சுகமாக்க துடிக்கிறார், எவ்வளவு நம்மேல் கரிசனையாக இருக்கிறார் என்பதை அந்த சம்பவம் நமக்கு வெளிச்சமாக காட்டுகிறது. பிரியமானவர்களே, அதனால் வியாதியோடு இருக்கிறவர்கள் நீங்கள் வியாதியை குறித்து நீங்கள் கலங்க வேண்டாம். அங்கே பதினெட்டு வருஷமாக பதிமூணாம் அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்தாவது வசனம் பாருங்க, அவர் ஓய்வு நாளிலே பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார். அங்கே பதினெட்டு வருஷமாக பலவீனப்படுத்தும் ஆவியை கொண்டிருந்த ஒரு ஸ்திரீ அங்கே இருந்தாள். எவ்வளவேனும் நிமிரக்கூடாத கூனியாக இருந்தாள். அவளால் வானத்தை பார்க்க முடியாத அளவுக்கு கூனியாக பதினெட்டு வருஷமாக. கண்டிப்பாக இவள் வயதானதினால கூனியானது போல தெரியவில்லை. இவள் அந்த பிசாசின் மூலமாக அவளுக்கு பலவீனப்படுத்தும் ஆவி அவளை பதினெட்டு வருடமாக கூனியாக வைத்திருந்ததை இயேசு பார்க்கிறார். பார்த்து நன்றாக கவனியுங்கள், அந்த அம்மா வரவில்லை, அந்த அம்மா அந்த கூட்டத்திற்கு வந்திருக்கிறது. இயேசு பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார். அந்த அம்மாவை இயேசு அழைக்கிறார். அழைத்து ஸ்திரீயே, அவரே கூப்பிட்டு சொல்லுகிறார், உன்